உள்ளதை உடைத்திட்ட மரியாள் போல் உள்ளத்தை தர நான் ஆயத்தம். ஆபத்து குதவிடும் அன்புடன் நல்ல சமாரியனாவேனே. நீதி நியாயங்கள் நிலைக்க போரிட்டால் கர்த்தர் நம் துணை நிற்பார். பசித்தோர்க்கு வயிறார உணவிட்டால் பஞ்சம் நம் வீட்டில் இல்லை. என் நாவு உம்மை போற்றி பாடி துதிக்கட்டும், என் கரங்களும் நற்கிரியை செய்யட்டும், என் கால்களும் உம்மை சொல்ல ஓடட்டும். கிருபையின் தேவனே, ஒரு வாழ்வு தந்தீர், எனக்காக அல்ல பிறர்க்காக வாழ என்னை மாற்றுமே. குயவன் கை மண்ணாய் அணையும் என்னாதா அர்ப்பணித்தேனே உம் கையில் என்னை. டியர் ஃப்ரெண்ட்ஸ், அன்பின் வாழ்த்துக்கள். ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். ஒரே ஒரு வாழ்க்கை, அந்த வாழ்க்கையிலே ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை போல் இந்த பூமியிலே நானும் நீங்களும் வாழும் பொழுது அவர் வைத்திருக்கிற நிரந்தரமான அந்த ராஜ்யத்திலே எனக்கும் ஒரு பங்குண்டு என்கிற நம்பிக்கையோடு கூட இந்த நாளிலே ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை போல பூமியிலே வாழ்வதற்கு ஆண்டவரை எனக்கு உதவி செய்யும்னு சொல்லி அவர்கிட்ட கேட்போம். லூக்கா 10ஆம் அதிகாரம் 25ஆம் வசனத்தில் துவங்கி ஒரு சம்பவத்தை ஆண்டவர் நமக்கு கற்றுத்தருகிறார். நியாயசாஸ்திரி ஒருவன் ஆண்டவரிடத்தில் வந்து மிக சிறப்பான கேள்வியை கேட்கிறான். நித்திய ஜீவனை சுதந்திரித்து கொள்வதற்கு நான் என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லி ஆண்டவரும் அவனிடத்திலே ஒரு கேள்வி கேட்கிறார். நீ நியாயசாஸ்திரியாக இருப்பதினாலே எல்லா கற்பனைகளையும் அறிந்திருக்கிறீரே, அது என்ன சொல்கிறதுன்னு கேட்கும் பொழுது அவன் சொல்லுகிறான், உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் அன்பு கூறு, நீ உன்னிடத்தில் அன்பு கூறுவது போல பிறனிடத்திலும் அன்பு கூறுவாயாக என்று சொல்லியிருக்கும்போது அப்போ ஆண்டவர் சொல்றார், நீ அந்தபடி போய் செய்ப்பா அப்படின்னு சொல்லும்போது அடுத்த வசனம் போட்டிருக்கு, தன்னை நீதிமான் என்று காண்பிக்கும்படியாக எனக்கு பிறன் யார் என்று கேட்டதாக போட்டிருக்கு. ஆங்கில பைபிளில் அவனுக்கு ஒரு சந்தேகம் இருந்துச்சு. தேவனாகிய கர்த்தரிடத்திலே அன்பு கூறுவது சிறு பிள்ளையிலிருந்து நான் கற்றுக்கொண்டிருக்கிறேன், அதுதான் கடமை.
யூதர்களுக்கு, இஸ்ரவேலர்களுக்கு அதுதான் கடமை. அந்த கடமையை நான் ஒழுங்காக செஞ்சுருக்கேன். ஆனால் இன்னொரு கட்டளை சொல்கிறீங்களே, உன்னிடத்திலே அன்பு கூறுவது அதுவும் எங்களுக்கு இயல்பு, அதே மாதிரி பிறனிடத்தில் அன்பு கூற சொல்கிறீங்களே, அப்படிப்பட்ட ஒரு அன்பை நாங்கள் இதுவரையும் பார்த்ததில்லையே, அதை உம்மிடத்தில் பார்க்குறேன். இதுவரையும் யாரும் காண்பிக்காத, பிறனிடத்தில் காண்பிக்காத அன்பை உம்மிடத்தில் பார்க்குறேன். நீங்கள் சரியாக சொல்லுங்கள், அந்த பிறன் யார் அப்படின்னு சொல்லிக்கும்போது ஆண்டவர் தன்னைத்தான் சித்தரிக்கிற வண்ணமாக இந்த சம்பவத்தை சொல்லுகிறார். அவன் சரியான இடத்திலே சரியான கேள்வியை கேட்கிறான். ஏன்னா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான் பிறனிடத்திலே அன்பு கூறுவதற்கு ஒரு சிறந்த மாதிரி. அவரை தவிர பெஸ்ட்டு மாடல் வேறு யாரும் கிடையாது. அப்போ அவர் சொல்கிறாரு, ஒரு சம்பவத்தை சொல்கிறார்ல, அதில் 5 பேருக்கு மேற்பட்ட பாத்திரங்கள் இடம்பெற்றிருக்கிறார்கள். ஆனால் 3 பேரை மட்டும் அவர் மையப்படுத்தி அதில் இருந்து பிறனை கண்டுபிடிப்பதற்கு அவனுக்கு உதவி செய்கிறார். எப்படி அவன் வாழ வேண்டும் என்பதை கற்றுக் கொடுக்கிறார். ஒரு அருமையான டீச்சிங், எளிமையான அதே நேரத்தில் ஆழம் நிறைந்த ஒரு டீச்சிங். ஒரு சம்பவத்தை சொல்கிறாரு. ஒரு மனிதன் எருசலேமிலிருந்து எரிகோவுக்கு போகும்பொழுது கள்வர்கள் அவங்கள அடிச்சிட்டாங்க. அப்போ அந்த மனிதன் ஒருவன் வந்தான். கள்வர்கள் எத்தனை பேர்னு தெரியல, ரெண்டாவது குரூப்பு. அவங்க என்ன பண்ணாங்கன்னா, குற்றுயிராக விட்டு விட்டு போய்விட்டார்கள். விட்டு விட்டு போய்விட்டார்கள். ஃபஸ்ட்டு லீவ் ஹிம் அலோன், அவன் எப்போ எக்கேடு கெட்டு போகட்டும் எனக்கு என்னன்னு சொல்லி. ஏன்னா அவங்ககிட்ட அன்புங்கிறதே சுத்தமாக கிடையாது, அவங்கள்ட்ட மாதிரியான செயல்களும் கிடையாது. அதனால் ஆண்டவர் அந்த குரூப்பை விட்டுட்டார், சொல்வதற்கு விட்டுட்டார். ஏன்னா அவங்ககிட்ட பின்பற்றுவதற்கு நல்ல காரியங்கள் எதுவும் இல்லை, அவங்கள போல் இருக்கக்கூடாது என்பதை அவர் கற்றுக் கொடுக்கிறார். அதற்கப்புறம் 3 பேர் அவர் சொல்கிறார். 3 பேர் வந்து என்ன பண்ணுறாங்க, ஒருத்தர் ஆசாரியர், அதாவது பாஸ்டர்னு வச்சுங்களேன், எவாஞ்சலிஸ்ட், பாஸ்டர், அந்த மாதிரி ஆண்டவருடைய பணியை முழு நேரமாக செய்கிறவர்கள். இரண்டாவது லேவியன், இவர்கள் ஆண்டவருடைய பணியும் உலக பணியும் சேர்த்து செய்கிறவங்க. மூன்றாவது சமாரியன். இந்த 2 பேரையும் ஆண்டவர் மிக மையப்படுத்துகிறார். என்ன படுத்துகிறார்னா, ஆசாரியனுக்கும் லேவியனுக்கும் பிறரிடத்தில் அன்பு கூறுவதை பற்றி நல்லா தெரியும். அதை வந்து வேதத்தை கற்றறிந்தவர்கள் நல்லா நல்லா தெரியும். ஆனால் அவர்கள் அறிந்திருந்தும் அதை ப்ராக்டிஸ் பண்ண முடியலைங்கிறதான் குற்றச்சாட்டாக வைக்கிறார். ஆசாரியன் வருகிறார், அவனை கண்டுன்னு போட்டிருக்கு. 3 பேருமே வந்து குற்றுயிராக கிடக்கிற அந்த மனிதனை பார்க்குறாங்க. ஒருத்தரும் பார்க்காம போகலை, பார்த்துட்டாங்க. அவனுடைய முனங்கல் சத்தத்தை கேட்டுட்டாங்க. ஆனால் அன்பு கூற முடியல. பக்கமாய் விலகி போன ஆசாரியன்.
லேவியன் வருகிறான், பார்க்கிறான், அதே போல் கேட்கிறான், அவலக்குரலை கேட்கிறான். மனசில் ஒரு பாதிப்பு வரல. அவனும் பக்கமாய் விலகி போனான். கள்வர்கள் விட்டு விட்டு போயிட்டாங்க. இந்த இரண்டு பேரும் பக்கமாய் விலகி போனார்கள். அதற்கு அப்புறம் ஒருத்தன் வர்றான், சமாரியன். அந்த சமாரியன் வந்து அதே மாதிரி தான் பார்க்குறான், முனங்கல் சத்தத்தை கேட்கிறான். அதுக்கு மேலே அவனால் நடந்து போக முடியல. அவன் கிட்ட வருகிறான். இதைத்தான் அவர் மனதுருகி கிட்ட வருகிறான். விட்டு விட்டு போனார்கள், பக்கமாய் விலகி போனார்கள். ஆனால் இவனும் கிட்ட வருகிறான், மனதுருக்கத்தோடு கிட்ட வருகிறான். இதுதான் பின்பற்ற வேண்டிய பெஸ்ட் மாடல். அதைத்தான், அதற்காகவே இந்த பூமிக்கு நான் வந்திருக்கிறேங்கிறத நல்ல சமாரியனாக இயேசு கிறிஸ்து கற்றுக் கொடுத்து இந்த மனிதனை போல. அதுக்கப்புறம் அநேக காரியங்களை ஆக்ஷனை சொல்கிறான். ஆனால் அந்த ஆக்ஷன் அவன் செய்வதற்கு, செயல்படுவதற்கு அவன்கிட்ட காணப்பட்ட காரியம் மனதுருகி கிட்ட வந்தான். மனதுருக்கம் இருந்துச்சு. மற்ற ரெண்டு பேருங்க நல்லா படிச்சிருந்தாங்க, பைபிளை படிச்சிருந்தாங்க, பிரசங்கம் பண்ணுவாங்க, எல்லா டீச்சிங் தெரியும். ஆனால் அதை வந்து செயல்படுத்த முடியாதபடி மனதுருக்கம் அவங்ககிட்ட இல்லை. நல்ல மெசேஜ் கொடுத்தானா பெஸ்ட்டாக இருக்கும், நல்லா பேசுவாங்க, ஆனால் அதை செயல்படுத்த மாட்டாங்க. ஆசாரியன் மனதுருக்கம் இல்லை, லேவியன்ட்ட மனதுருக்கம் இல்லை. ஆனால் சமாரியன்ட்ட இருந்த மனதுருக்கம் உனக்கும் இருந்துச்சுன்னா நீ இயேசு கிறிஸ்துவை போல செயல்பட முடியும். இன்றைக்கு நம்மையும் பார்த்து ஆண்டவர் சொல்கிறார், நல்ல சமாரியனை போல நீங்களும் வாழ வேண்டும் என்று சொல்கிறார். வேதத்தை தியானிக்கிறோம், நல்லா பாடுறோம், எல்லா காரியங்களையும் பண்ணுறோம். ஆனால் பிறரை பாதிக்கப்பட்ட தேவையுள்ள ஒரு மனிதனை குறித்த மனதுருக்கம் இல்லைன்னா நித்திய ராஜ்யத்தை சுதந்திரத்துக்க முடியாது. அதனால தான் அவன் சொல்லார், முதல்ல லவ் காட், லவ் நெய்பர். தேவனை மட்டும் அன்பு கூறுவது மட்டும் போதாது, அதன் அடிப்படையில் தேவனிடத்தில் அன்பு கூறுவன் நிச்சயமாக பிறனிடத்திலே அன்பு கூறுவான். பிறனிடத்தில் அன்பு கூறலைன்னா அவன் தேவன்கிட்டையும் ஒழுங்காக ஆண்டவரிடத்திலையும் அன்பு கூறுவதற்கு தோற்று போயிருக்கிறான்ங்கிறத தான் அவர் கற்றுக் கொடுக்கிறார். இன்றைக்கு இரண்டும் சமநிலையில் இருக்க வேண்டும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவில் அன்பு கூற வேண்டும், அவரைப் போல பிறரிடத்தில் அன்பு கூற வேண்டும். அந்த மனதுருக்கத்தை தாரும் ஆண்டவரே, இதன் மூலமாக நான் அழிவில்லாத ராஜ்யத்தை அதை சுதந்திரித்துக் கொள்வதற்கு எனக்கும் உதவி செய்யுங்கன்னு சொல்லி கேட்போம். மனதுருக்கம் உள்ளவர் நமக்கு நம்மேலும் இறங்குகிறவராக இருக்கிறார். ஆமேன்.